கள் இறக்குவதற்கான அங்கீகாரம் மத்திய அரசால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. காஞ்சிபுரம் மாநிலத்தை மாவட்டத்தை சேர்ந்த பனையேறி பெருமாள் என்பவருக்கு அந்த அங்கீகாரம் கிடைக்கப்பட்டிருக்கிறது.
இதை இந்திய அரசு உணர்ந்திருக்கின்றது. கள் இறக்கும் தொழிலை அங்கீகரித்திருக்கின்றது. ஏற்கனவே அங்கீகரிக்கப்பட்ட ஒன்றுதான்.
முன்னூத்தி எழுபத்தி எட்டு கைத்தொழில்கள்ல ஆறாவது கைத்தொழிலாக கள் இறக்குவது அப்படிங்கிறது அனுமதிக்கப்படுகிறது மத்திய அரசால். அப்படி இருந்தும் அதை மாநில அரசு செயல்படுத்தாமல் இருக்கிறது ஏன்?
குறிப்பாக தமிழ்நாடு கள் இயக்கம் தமிழ்நாடு அரசிடம் கள்ளுக்கு அனுமதி கேட்கவில்லை. கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும் என்ற கோரிக்கையினையும் வைக்கவில்லை. பக்கத்துல பாண்டியில, கேரளாவில், தெலங்கானாவில், ஆந்திராவில், அண்டை மாநிலங்களில், உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது. அங்கும் கலப்படம் செய்வார்கள் அல்லவா? அந்த அரசுகளெல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் மட்டும் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா? அரசியல் அமைப்பு சட்டம் நாற்பத்தி ஏழாவது பிரிவில் சொல்லப்பட்டிருக்கும், except for medicinal purposes of intoxicating drinks and of drugs which are injurious to health. இந்த வரி பொருளற்று போய்விடுகின்றது. மகளிர் மது ஒழிப்பு மாநாடு நடத்தினாரு நடத்தினார்ல விடுதலை சிறுத்தைகள் நடத்தினாங்கல்ல, அந்த மாநாட்டுல அதுக்கு விளக்கம் கொடுத்தாரு திருமாவளவன் மேடையில. தந்தை பெரியாருக்கு ஏன் இவ்வளவு பெரிய கட் அவுட் வச்சிருக்கிறோம் தெரியுமா? தந்தை பெரியார் அவர்கள் ஒரு மது எதிர்ப்பாளர், கள் எதிர்ப்பாளர், ஆகவேதான் இவ்வளவு பெரிய கட் அவுட். என்னுடைய தங்க கண்ணம்மா, கண்ணம்மானுடைய கணவர் மாப்பிள்ளை நாயக்கரு அதிசார வயிற்றுப்போக்கு நோயால் அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. கள்ள குடிச்சா நல்லதுன்னு சொல்லி மருத்துவர் சொல்ல கேட்டு குடிச்சுக்கிட்டு இருந்தாரு. நோய் கட்டுக்குள்ள இருந்தது. கள்ளுக்கும் தடை வச்சுட்டாங்க, கள்ளு கிடைக்காம போச்சு. நோய் முத்தி போய் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி செத்து போயிட்டாரு. தந்தை பெரியாருடைய பதிவு. இதுக்கு திருமாவளவன் பத்தி சொல்லிட்டு
சீமானும் நீங்களும் கள் இறக்கின பிறகும் உங்கள் மீது கைது நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படல, வழக்கு எதுவும் பதியப்பட்டதா?
இவங்க எல்லாம் அரவணைச்சுக்கிட்டே வருவாங்க. தக்க நேரத்துல கழுத்து கத்தி கொண்டு வந்துருவாங்க. அப்பதான் இந்த you two புரூட்டஸ்ங்கிறதெல்லாம் புரியும். அதே மாதிரி எங்களுக்கு எதிரி எங்கேயும் இல்லை, எங்களுக்குள்ளே இருக்காங்க. இப்ப பச்சை துண்டு போட்டுக்கிட்டு பல பேர் கல்லறிக்கிட்டு இருக்காங்க.